திருப்பூரில் நாளை பிரதமர் மோடியின் தலைமையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களை அறிமுகம் செய்ய பாஜக திட்டமிட்டுள்ளது. ஆனால் பாமக, தேமுதிக ஆகியவை பாஜகவின் அழைப்பை புறக்கணித்துவிட்டு அதிமுகவோடு கைகோர்க்க ஆயத்தமாகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியை இறுதி செய்யும் நோக்கத்துடன் சென்னைக்கு வந்த பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் முதலில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசனை சந்தித்து பேசினார். அப்போது மாநில பாஜக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இறுதி முடிவை இன்று காலை செய்தியாளர்களிடம் தெரிவிப்பதாக ஜி கே வாசன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகத்தை அவரது கட்சி அலுவலகத்தில் சந்தித்து பேசினார் அரவிந்த் மேனன். பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஏ சி சண்முகம், வேலூர் தொகுதியில் புதிய நீதி கட்சி தாமரை சின்னத்தில் போட்டியிடும் என தெரிவித்தார். பின்னர் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் பாரிவேந்தர் மற்றும் தலைவர் ரவி பச்சமுத்து ஆகியோரை அரவிந்த் மேனன் சந்தித்து பேசினார். பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பாரிவேந்தர், பாஜக கூட்டணியில் பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய தொகுதிகளை கேட்டிருப்பதாக தெரிவித்தார். இதனிடையே பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் பாஜகவின் அழைப்பை புறக்கணித்துவிட்டு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டிருப்பதாக தகவல் பரவியது. இதனால் திருப்பூரில் நாளை பிரதமர் தலைமையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பெரிய கட்சிகள் எதுவும் இல்லாமல் சிறு கட்சிகளின் தலைவர்களை மட்டுமே அறிமுகம் செய்ய வேண்டிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.